அனைத்து ஊடக நபர்களுக்கும் பத்திரிகை வணக்கம் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் பெற்ற வாக்குகளை விட ஒரு சதவீத வாக்கு கூடுதலாக பெற்றுக்கின்றது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் முப்பத்தி மூணு புள்ளி அஞ்சு ரெண்டு சதவீதம் பெற்றிருந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தற்போது நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகம் பெற்ற வாக்கு இருபத்தி ஆறு புள்ளி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கும் வித்தியாசம் ஆறு புள்ளி ஐந்து ஒன்பது சதவீத வாக்குகள் சரிவடைந்திருக்கின்றன திராவிட முன்னேற்ற அதே போல பதினாலு பாரதி ஜனதா கட்சி கூட்டணி அமைச்சு போட்டியிட்டது பதினாலில் பாரதி ஜனதா கூட்டணி பெற்ற வாக்குகள் பதினெட்டு புள்ளி எட்டு பூஜ்ஜியம் தற்போது பாரதி ஜனதா தலைமையில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் பதினெட்டு புள்ளி ரெண்டு எட்டு சதவீதம் அவருடைய கூட்டணி பூஜ்ஜியம் ஆகவே அடைந்திருக்கிறது எதிர்கட்சிகளும் இன்றைக்கு சில ஊடகங்கள் பத்திரிகைகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வாக்குகள் சரிவடைந்ததை போல ஒரு தோற்றத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறது இதுக்கு உண்மைக்கு புறமானது உண்மையிலேயே முன்னேற்ற கழகம் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தலில் வாக்குகள் கூடுதலாக பெற்றுக்கின்றன அது மட்டுமல்ல திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் ஸ்டாலின் திரு உதயநிதி ஸ்டாலின் அவள் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார்கள் அவருடைய அமைச்சர் சகாக்கள் ஆங்காங்கே நாடாளுமன்ற தேர்தலை முகாமிட்டு ஆட்சி அதிகாரம் பல்வேறு வகைகளை அந்தந்த இந்த நாடாளுமன்ற தேர்தலை முழு பலத்தையும் பயன்படுத்தினார்கள் அது கூட்டணியில் அங்க வைக்கின்ற கட்சிகள் காங்கிரஸ் கட்சி ராகுல் காந்தி அவர்கள் தமிழகத்திலே நடைபயணம் மேற்கொண்டார்கள் திரு ராகுல் காந்தி அவர்கள் கூட்டணி கட்சி வேட்பாளரை ஆதரித்து பிரச்சாரம் செய்தார்கள் தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தில் கூட்டணி அங்கமைக்கின்ற திருமாவளவன் அவர்களும் கம்யூனிஸ்ட் கட்சிகள் திரு முத்தரசன் அவர்கள் திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் கூட்டணி கட்சி வேட்பாளருக்கு பிரச்சாரம் செய்தார்கள் ஒன்று நாடு மக்கள் தேசிய கட்சி வைகோ கட்சி இந்திய கூனி விசூமிய இப்படி பல கட்சிகள் தலைவர்கள் தமிழ்நாடு முழுவதும் திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி வேட்பாளர்களுக்கு ஆதரவு திரட்டினார்கள் அதே போல பாரதிய ஜனதா தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணிக்கு பாரத பிரதமர் பல முறை தமிழகத்திற்கு வந்து கூட்டணி கட்சி வேட்பாளரை ஆதரித்து பிரச்சாரம் செய்தார்கள் பாரதிய ஜனதா கட்சியுடைய மூத்த தலைவர்கள் அமைச்சர்கள் அமித்ஷா அவர்கள் திரு நட்டா அவர்கள் திரு சிங் அவர்கள் திருமதி நிர்மலா சீதாராமன் இப்படி பல மத்திய அமைச்சர்கள் தமிழகத்திற்கு வருகை புரிந்து அவருடைய கூட்டணி வேட்பாளர்களுக்கு வேட்பாளருக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்தார்கள் இன்றைக்கு பாரத பிரதமர் அவர்கள் கோவையில் கூட இன்னைக்கு ரோட் ஷோ நடத்தினாங்க சென்னையில் ரோட் ஷோ நடத்தினாங்க திரு அமித்ஷாவும் ரோட் ஷோ நடத்தினாங்க மதுரையில் கத்தாவர் ரோட் ஷோ நடத்தினாங்க இப்படி அவர்கள் தமிழகத்திலே முகாமிட்டு மத்தியிலும் மாநிலத்தில் இருக்கின்ற அமைச்சர் பெருமக்கள்லாம் எங்கே தமிழகத்தில் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் பிரச்சாரம் மேற்கொண்டார்கள் ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எங்கள் கூட்டணியில் அங்க வைத்த தேமுதிக பொதுச்செயலாளர் திருமதி பிரமலா அவர்கள் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் எங்களுக்காக பிரச்சாரம் செய்தார்கள் எங்கள் கூட்டத்தில் அந்த வைக்கின்ற சில கட்சி தலைவர்கள் போட்டியிட்ட நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட காரணத்தினால் ஒரு சில தொகுதிக்கு தான் வந்து பிரச்சாரம் செய்யப்படுகிறது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த எங்களுடைய கட்சியுடைய மூத்த நிர்வாகிகள் ஆங்காங்கே அந்தந்த இரண்டு மூன்று மாவட்டத்திற்கு அவர்கள் இன்சார்ஜ் மேற்கொண்ட காரணத்தினாலே அங்கேயே இருக்கின்ற வேட்பாளர்களுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்ய முடியுது ஏனென்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வேட்பாளரை வெற்றி பெறுவதற்காக திராவிட முன்னேற்ற கழக அமைச்சர்கள் அங்கே இருந்த காரணத்தினாலே எங்களுடைய மூத்த கட்சி நிர்வாகிகள் முன்னாள் அமைச்சர் பெருமக்கள் வேறு நாடாளுமன்ற தொகுதியில் போய் பிரச்சாரம் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிட்டது இருந்தாலும் இத்தனைக்கும் இடையில்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு சில வாக்கு கூடுதலாக பெற்று இன்றைக்கு வாக்கு சேவம் அதிகரித்திருக்கின்றது அதோட இது நாடாளுமன்ற தேர்தல் சட்டமன்ற தேர்தலில் கோவை நாடாளுமன்ற தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகம் மூணாவது இடத்துக்கு தான் வந்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றது அதற்கு அடுத்த வாக்குகள் பெற்றவர் திரு சிபி சிபிஆர் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் அவர் அண்ணா திமுக வேட்பாளர் விட நாற்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் குறைவாக பெற்றுதான் இருந்தார் ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் சுமார் ரெண்டு லட்சத்தி பதினேழாயிரம் வாக்கு தான் பெற்றது மூணாவது இடத்தான் தள்ளப்பட்டது ஆகவே அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் இது நாடாளுமன்ற தேர்தல் இல்லை சட்டமன்ற தேர்தல் இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு மாதிரி வாக்களிப்பாங்க சட்டமன்ற தேர்தலில் ஒரு மாதிரி வாக்களிப்பாங்க இது யார் ஆட்சிக்கு வரணும் என்று வாக்களித்திருக்கிறார்கள் மக்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற சரிவே கிடையாது அது மட்டுமில்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் கூட திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி இங்கே வெற்றி பெற்றது ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் வாக்கள் வெற்றி பெற்றாங்க திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே அமைக்கப்பட்ட கூட்டணி வேட்பாளர் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர் சுமார் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆயிரம் வாக்கள் வெற்றி பெற்றார் அதற்கு பிறகு இருபத்தி சட்டமன்ற பொது தேர்தலின் போது நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து சட்டமன்ற தொகுதிகளும் அனைத்து அண்ணா திராவிட அந்த கூட்டணி தான் வெற்றி ஆக இது நாடாளுமன்ற தேர்தலுக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கும் மக்கள் வெவ்வேறு விதமாகத்தான் முடிவு செய்கிறாங்க

அவர் தேசிய கட்சியோடு கூட்டிணி வச்சிருந்தாங்க அந்த தேசிய கட்சி வைக்க கூட்டணி வச்ச காரத்தினால தான் அவங்களுக்கு அந்த வாக்கு கிடைச்சிருக்குது எங்களை போல தேசிய கட்சியோடு கூட்டணி வைக்காமல் தனித்து நின்று எங்களை விட குறைவான வாக்குகள்லாம் தான் இருப்பாங்க அவர்கள் இவ்வளவு இடத்துல வெற்றி பெற்றுருக்கமாட்டாங்க அது எப்படி நாங்கள் எப்படி பார்க்க முடியும் அவை தான் பாக்கறேன் அவர் வெற்றவில் திமுக கட்சிக்காரர் கிடைச்சி

ஆறு தொகுதியில் ஐந்து தொகுதியில் அண்ணா திமுக வெற்றி பெற்றாங்க சட்டமன்றத்துக்கு வேறு மாதிரி ஓட்டு போடுறாங்க நாடாளுமன்றத்துக்கு வேறு மாதிரி பிரிச்சு பற்றி ஓட்டு போடுறாங்க அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திண்டுக்கல் நாடாளுமன்றம் அதுல நிலக்கோட்ட தொகுதி வருது இந்த நிலக்கோட்ட தொகுதியில சட்டமன்றத்துக்கும் திமுக வேட்பாளர் போட்டிடுறாரு நாடாளுமன்றத்துக்கும் திமுக வேட்பாளர் போட்டிடுறாரு அதுல அண்ணா திமுக வேட்பாளர் நிலக்கோட்டையில இருபத்தி ஐயாயிரம் வெற்றி பெறாரு திமுக இருபத்தி ஏழு குறைஞ்சிருக்கு சட்டமன்றத்தில் இதே நாடாளுமன்றத்தில் அதிக வாக்குகள் படுறாங்க ஒரே நேரத்தில் தேர்தல் நடக்குது சட்டமன்றத்துக்கும் நாடாளுமன்றத்துக்கும் அப்போ சட்டமன்றத்துக்கு வேறு மாதிரியும் நாடாளுமன்றத்துக்கு வேறு மாதிரி பிரித்து பார்த்தோம் வாக்களிக்கிறாங்க அதே மாதிரி விளாத்தி குளத்துலேயும் அதே மாதிரி தான் திமுக வேட்பாளர் வெற்றி பெற்றார் திமுக வேட்பாளரை விட சட்டமன்ற தொகுதியில் அந்த நாடு தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில் விளாத்தி குளம் சட்டமன்றத்தில் இடைத்தேர்தல் வந்த பொழுது

ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதிமுக எட்டு இடத்துல வெற்றி பெற்றிருக்கு சட்டமன்றத்தில் கூட்டணி ரெண்டு இடத்துல வெற்றி பெற்றிருக்கு ஆக அதிமுக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி பத்து இடத்துல சட்டமன்றத்தில் நாங்கள் வெற்றி பெற்றோம் அதே ஒரு மாதிரி மாறி மாறி தான் இன்றைக்கு சட்டமன்றத்துக்கு ஒரு மாதிரியும் நாடாளுமன்றத்துக்கு ஒரு மாதிரியும் மாறி மாறி தான் வாக்களிக்கிறாங்க பொதுமக்கள்

நடுநிலையோடு இருந்தோம் தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமையை காப்பதற்காக நாங்கள் யாரோடையும் கூட்டணி வைக்கல ஏன்னா தேசிய கட்சிகள் இது காங்கிரஸ் கட்சியாக சரி இது பாரதிய ஜனதா கட்சியாக சேர்ந்தாலும் சரி எந்த கட்சியோட கூட்டணி இருந்தாலும் தமிழ்நாட்டு உரிமைகள் பாதுகாக்க முடியாது இன்னைக்கு காவிரி நதிநீர் பிரச்சனை உச்ச நீதிமன்றம் அளித்த தீர்ப்பு மேகதாது அணையில் கட்டணும் சொல்கிறாங்க இன்னைக்கு மத்திய அரசு அதுக்காக பதில் சொல்லுதா காங்கிரஸ் ஆட்சியிலையும் சொல்லலை நடுவர் மன்ற தீர்ப்பு வந்த பிறகு ரெண்டாயிரத்தி ஏழு அரசியல் வெளியிட்டாங்களா பாரதிய ஜனதா ஆட்சி இருக்குது உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு அளிக்கப்பட்டு விட்டது உச்ச நீதிமன்ற தீர்ப்பு மேகதாது கட்ட முடியாது என்று சொல்ல முடியுதா என்ன மதியிலே பிரயோஜனம் அவர்கள் எது சாதகமும் அதை தான் பயன்படுத்த இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் தான் நம்ம தேர்ந்தெடுக்கிறாங்க தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனை வருகின்ற பொழுது அதை முன்னிறுத்தி தீர்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்க வேண்டும் தான்

ஒரு சர்வதேச கூடுற வாக்கு வாங்கி இருக்கு. அதிலிருந்து என்ன ஆகுது? கட்சி பலமா இருக்குன்னா ஒரு ஹீரோ ஹீரோோட கிரிக்கெட் சட்டம்ட்டதுது இடை தேர்தல்ல பல பேர் முரை கேடிகளை சந்திச்சிருப்போம். வித்திரவாடி இடை தேர்தல் அறிவிச்சி இருக்கு. அந்த மாதிரி நடவடிக்கை என்ன எந்த மாதிரி டியூக்கு அமைச்சிருக்கீங்க எல்லாம் பொறுமையாக விரைவாக உங்களுக்கு தெளிவுபடுத்துறோம். அதுக்கு போய் இந்த மெயின் ஒரு முறை டியூட்டல போட்டேன் இன்றைக்கு ரூபாயில் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் ஒரு ஏழு பேர் வந்திருக்கிறாங்க இன்றைக்கு மொத்த இந்திய நாட்டை சேர்ந்தவர்கள் ஐந்து பேர் வந்திருக்கிறாங்க அவருடைய உடல் இன்றைக்கு எடுத்து வந்து அவருடைய குடும்பத்தில் சேர்க்கப்பட வேண்டும் அப்படி அவர்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை மறுத்ததையும் தெரிவித்துக் கொள்வதே அவர்களுக்கு தேவையான நிவாரணத்தையும் மத்திய அரசும் மாநில அரசும் வழங்க வேண்டும் விரைவாக எல்லாவற்றையும் உங்களுக்கு தெரியப்படுத்த

அவரெல்லாம் ஒரு பால் பெரிய ஆள் நினைச்சுக்கிட்டு நீ கேக்குறீங்க ஏன்னா அங்க ஓதம் மேடைக்கு ஒரு ஆள் வேணும் அவர் பிடிச்ச அபரம் வச்சுக்கிறீங்க அவர் ஏதாவது ஒரு கருத்து சொல்றாரு அது தமிழ்நாட்டுடைய கருத்து மாதிரி நீங்க எடுத்துக்கிறீங்க எந்த விதத்துல சரியா இருக்கும் அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் நன்றி உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐஎஃப் டேமில் பில் ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்